Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட ரெசிபியில் முருங்கைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியாக சுவையாக எப்படி செய்யலான்றது இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அந்த முருங்கைக்கீரை கூட்டு வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். 3 வகையான பருப்பு தான் வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, பச்சை பருப்பு, கடலைப்பருப்பு. நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டுங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறிட்டு இப்போ வந்து வாஷ் பண்ணி நான் வந்து குக்கரோடு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டு நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்துடலாம். இதோடு சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துடலாங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்தலாம். இப்போ 2 உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து தோல் சீவி வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட நாலாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க உங்கள்கிட்ட. இப்போ இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த முருங்கைக்கீரை கூட நான் இதை போட்டு இப்போ செய்ய போகிறேன். இப்போ நாம் வந்து 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துடலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நாம் அப்படியே மூடி போட்டு ஒரு 3 விசில் நல்லா விட்டு எடுக்க போகிறோம். இப்போ நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க. நமக்கு வந்து பருப்பு வந்து இப்போ கடைய போகிறது கிடையாது, அப்படியே தான் நாம் வந்து இதை செய்ய போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இதில் இருக்கிற உருளைக்கிழங்கு வந்துட்டு நான் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. இப்போ முருங்கைக்கீரையை வந்து காம்பு இல்லாமல் நான் வந்து உருவி வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வச்சுருக்கேங்க. நமக்கு ரொம்பவே சத்து நிறைந்த ஒரு பொருள் இதுதாங்க. நம் முருங்கைக்கீரை வந்து வாரத்தில் 2 முறை சாப்பிடுங்க, நமக்கு இரும்பு சத்து ரொம்பவே கிடைக்கும். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நாம் வந்து ஒரு வரமிளகாய் வந்து சேர்த்துடலாங்க. 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம். இப்போ ஜீரகம் சேர்க்கறதுனால நமக்கு கீரை சாப்பிடும் போது சீக்கிரமாக செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வெங்காயம், குட்டி வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்து நாம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வதங்கின பிறகு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்க்குறேன். பெருங்காயத்தூளும் நமக்கு நல்லாவே செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கீரை செய்யும் போது நம்ம கண்டிப்பாக பெருங்காயம் சீரகம் சேர்த்தே ஆகணும். இப்போ ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் 2 தக்காளி கூட சேர்த்துக்கோங்க, இதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து தக்காளி விற்கிற வேலையில் நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், என்கிட்ட இதான் இருக்குது. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாங்க.
இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்ட பிறகு நாம் பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த கீரை பருப்புலாம் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அப்படியே நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகட்டும், நல்லா வதக்கிடலாங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கியாச்சு. அடுத்து கொஞ்சமாக புளி வச்சுருக்கேன், நெல்லிக்காய் விட சின்ன சைஸ். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி நான் இப்போ வந்து இதோடு சேர்த்து வடிகட்டிக்கிறேங்க. இப்போ புளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் இதிலே வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். இந்த மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள்லாம் பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணுங்க. இப்போ இந்த அளவுக்கு திக்காக ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம வேக வச்ச பருப்பு வந்து இதோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம இன்னும் நம்ம ஒரு புடி சேர்த்து சாப்பிடுவோம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து இதோட நான் சேர்த்துட்றேங்க. இதோட கீரையை சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம சேர்த்துட்றோங்க. இப்போ ஃபுல்லாகவே இதை வந்து சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்கட்டுங்க. மூடி போடாமலே அப்படியே கொதிக்க வச்சுருங்க. இல்லைன்னா கீரையோட கலர் வந்து மாறிடும். இப்போ உப்பெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வேணும்னாலும் கூட போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு வந்து தயாராகிருச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கீரை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. இட்லிக்கு நம்ம சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாரத்தில் ஒரு முறை வந்து நம்ம கீரை எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஹாஸ்பிட்டலுக்கே போனாலும் சரி, நீங்கள் வந்து கீரைலாம் சாப்பிட்றீங்களா, கீரை எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாம் வந்து அந்த மாதிரி கேட்காத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாக 2 முறையாவது எடுத்துக்கோங்க. ரொம்பவே இரும்பு சத்து நமக்கு வந்து கீரை. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த கூட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். முருங்கைக்கீரை கூட்டு வந்து பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் என்னன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.